தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ ஆகஸ்ட் ஒன்று முதல் நான்கு வரை ஒய் எம் சி ஏ மைதானம், நந்தனம், சென்னை. அனைவரும் வருக.
கர்நாடகா மாநிலம் மைசூரில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் பதினொன்றாம் தேதி மேற்கு வங்கம் மாநிலம் தர்பங்காவுக்கு பாக்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டது. அந்த ரயில் கவரப்பேட்டை ரயில் நிலையத்துக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு வந்தபோது, தண்டவாளத்தில் தடம் மாறி வேறு பாதையில் சென்று அங்கு நின்றிருந்த சரக்கு ரயில் மீது மோதியது. இதில் விரைவு ரயிலின் பதிமூன்று பெட்டிகள் தடம் புரண்டன. அதில் ஒரு பெட்டி முழுமையாக தீப்பற்றி எரிந்தது. விபத்தில் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து விசாரிக்க தென்மண்டல ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி தலைமையில் உயர்மட்ட குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு முழுமையாக விசாரணை நடத்தி ரயில்வே வாரியத்திடம் அறிக்கை அளித்துள்ளது. அந்த அறிக்கையில், விரைவு ரயில் வந்த பிரதான பாதையின் சிக்னல் உள்ளிட்ட அமைப்பு தானாக செயலிழந்து மாற்றமடையவில்லை. சமூக விரோதிகளால் தண்டவாள பாதை வலுக்கட்டாயமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த சதி செயலால் விபத்து நடந்துள்ளது. சமூக விரோதிகளால் பாதை மாற்றப்பட்டதால் விரைவு ரயில் மாற்றுப்பாதையில் சென்று சரக்கு ரயில் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விபத்தின் போது பெரிய அளவில் பாதிப்பு தவிர்க்கப்பட்டதற்கு ரயில் ஓட்டுநர் சுப்பிரமணி துரிதமாக செயல்பட்டு வேகத்தை குறைத்ததே முக்கிய காரணம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. அவரை பாராட்டி விருது வழங்கவும் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. நாசவேலையால் நிகழ்ந்த விபத்து என்பதால் தேசிய புலனாய்வு முகமை முழுமையாக விசாரிக்கவும் ரயில்வே வாரியத்திற்கு குழு பரிந்துரை செய்துள்ளது.